ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.5 பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். ஒரு ரொட்டி சுடுபவர் 10 சம அளவிலான கேக்குகளை தயாரிப்பதற்கு 3.924 கிலோகிராம் சர்க்கரை பயன்படுத்தினார் எனில் ஒவ்வொரு கேக்கிற்கும் பயன்படுத்தப்படும் சர்க்கரையின் அளவு காண்க. அப்போது நீங்கள் இந்த நம்பரை இது 10ஆல் வகுத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு கேக்குக்கும் பயன்படுத்தப்படும் சர்க்கரை அளவு நம்மளுக்கு கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எதுங்க? இது 10 கேக்குக்கு சொல்லியிருக்காங்களா? அப்போது 10 கேக்குகள் தயாரிக்க பயன்படும் சர்க்கரையின் அளவு is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 3.924 கிலோகிராம். அப்போ பாருங்கள், 10 கேக்குக்கு வந்து சர்க்கரை அளவு பார்த்திங்கன்னா இவ்வளோன்னு சொல்கிறாங்க. அப்போது அவங்க கொஷினில் கேட்டுக்கிறாங்க ஒவ்வொரு கேக்கிற்கும் பயன்படுத்தப்படும். அப்போது ஒரு கேக்குக்கு எவ்வளோ பயன்படும்னு கேட்குறாங்க. அப்போது தேர்ஃபோர் ஒரு கேக்கு தயாரிக்க பயன்படும் சர்க்கரையின் அளவு is equal to இது 10ஆல் வகுத்திடணும். அப்போ பாருங்கள், 3.924 கிலோகிராம் வகுத்தல் 10ஆல் வகுத்திடணும். அப்போது இது 10ஆல் வகுத்திங்கன்னா பாருங்கள், ஒரு ஸ்தானம் தள்ளி இன்னும் முன்னாடி போயிடும். அப்போது இங்கே இருக்கிறதுனால இங்கே புள்ளி இங்கே வந்துடும். அப்போ புள்ளிக்கு முன்னாடி எதுவுமே இல்லாதனால நம்ம பூஜ்ஜியம்னு செய்தோம். அப்போ 0.3924 கிலோகிராம்னு வரும். அப்போது இதுக்கு பயன்படும் பார்த்திங்கன்னா இவ்வளோ பயன்படும். அப்போது தேர்ஃபோர் ஒவ்வொரு கேக்கிற்கும் 0.3924 கிலோகிராம் சர்க்கரை பயன்படுத்துவார். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். கொஷினில் இருக்கிறது எழுதுகிறோம். அதுக்கப்புறம் 10 கேக்கு எவ்வளோன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு கேக்கு எவ்வளோன்னா 10ஆல் வகுத்துட்டிங்கன்னா இந்த ஆன்சர் உங்களுக்கு கிடச்சிடும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் அஞ்சாவதுக்கு ஆன்சர்.